ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சித்ரா வந்து மகாவோட ஃபேமிலியை வந்து ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க. மகா வந்து சொல்கிறாங்க, எதுனாலுமே நான் சின்ன அத்தைகிட்ட பேசிக்கிறேன், நீங்கள் வாயை மூடுங்கன்னு சொல்கிறாங்க. காயத்ரி சொல்கிறாங்க, அவ சொல்கிறது என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. எல்லாரும் வாயை மூடுறீங்களா, நானும் பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன், உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பாட்டுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நானும் அனாமிகாவுக்கும் சேரதுக்கு முக்கியமான காரணமே மகாவும் பிரபாவும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சூர்யா வந்து சொல்கிறாரு, நீங்களே உங்கள் பையனோட கல்யாணத்தை நிப்பாட்டிடாதீங்க சித்தி அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து கோடீஸ்வரி ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கிளம்பலான்னு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ மகாவும் ஐஸ்வர்யாவும் சொல்கிறாங்க, நீங்கள் போனீங்கன்னா நாங்களும் உங்கள் பின்னாடியே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இங்கேருந்து வருத்தத்தோடு போனீங்கன்னா அந்த ரெண்டு பசங்களோட வாழ்க்கை என்ன ஆகும், நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து அனாமிகாவை மேரேஜ் பண்ணிக்கிறாரு. நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. பிரபாவும் சிரிச்சுக்கிட்டே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த பிளேஸ்லேருந்து கிளம்புறாங்க. மகா வந்து பிரபா கிட்ட சாரி கேட்குறாங்க. அனாமிகாவோட ஃபேமிலியை வந்து welcome பண்ணுறதுக்காக சூர்யாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே வீட்டுக்கு வெளில நிற்கிறாங்க. பாட்டி வந்து மகாவை ஆர்த்தி எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அனாமிகா அவங்க அம்மா வந்து அவங்க ரெண்டு பேரும் ஆர்த்தி எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அனாமிகாவும் அடமெண்ட்டாக சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் எனக்கு எடுக்க வேணான்னு சொல்லிட்டு. ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, பெரியவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்கணும், அவங்க சொல்கிறாங்க நம்ம வாக்குவாதம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அனாமிகா வந்து அவங்க ரெண்டு பேரும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சூர்யா வந்து சொல்கிறாரு, அனாமிகா அப்பா சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அனாமிகா அப்பா வந்து கடன் வாங்கியிருப்பாரு. அது மகா தான் சூர்யா கிட்ட சொல்லியிருப்பாங்க. சூர்யா தான் அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணியிருப்பாரு. அனாமிகா அப்பா வந்து சொல்கிறாரு, அவங்க ரெண்டு பேரும் தான் எடுப்பாங்க, அவங்க எடுக்கக்கூடாதுன்னா நான் இங்கேருந்து போயிடுவேன்னு சொல்கிறாங்க. Thank you.